சுவிசேஷம் எது சுவிசேஷம் என்று சொல்லி பவுல் இங்கே சொல்லுகிறார். ரோமாபுரி கடிதம் எழுதும் ஆரம்பத்திலே கூட அவர் ரோமர் 1:4 இயேசு கிறிஸ்துவை குறித்து தேவன் தம்முடைய தீர்க்கதரிசிகள் மூலமாய் பரிசுத்த வேதாகமங்களில் முன்னே தம்முடைய சுவிசேஷத்தை பற்றி வாக்குத்தத்தம் பண்ணினபடி. இப்போ பவுல் எங்கேயும் தன்னுடைய சுய கருத்துக்களை பேசவில்லை. அவர் எங்கேயும் ஏற்கனவே தீர்க்கதரிசிகள் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? இயேசு கிறிஸ்து வருவார், இயேசு கிறிஸ்து இங்கே வருவார், மாம்சத்தின்படி தாவீது சந்ததியில் பிறப்பார், அவர் பாடுபடுவார், அவர் மரணமடைவார், மக்களுக்காக மரணமடைவார் என்று சொல்லி ஏற்கனவே தீர்க்கதரிசிகள் சொல்லி இருக்கிறார்கள். அந்த சுவிசேஷத்தின்படி யார் சொன்னது? ஏற்கனவே பழைய ஏற்பாட்டில் தீர்க்கதரிசிகள் சொல்லி இருக்கிறார்கள். என்ன சுவிசேஷம் சொல்லியிருக்கிறார்கள். அந்த பழைய ஏற்பாட்டு மேற்கோள்களை காட்டிதான் பவுல் பல நிருபங்களில் கூட பேசியிருப்பார். அப்போ அந்த சுவிசேஷத்தின்படி இயேசு கிறிஸ்து மாம்சத்தின்படி தாவீதின் சந்ததியிலே பிறந்தார். சுவிசேஷம் மாம்சத்தின்படி பிறந்தார் தாவீதின் சந்ததியிலே. ஆவியின்படி தேவனுடைய சுதன் என்று மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டதினாலே தேவகுமாரனுமாய் இருக்கிறார். அப்போ மாம்சத்தின்படி அவர் பிறக்கிறார். தேவன் மாம்சத்தின்படி தாவீதினுடைய சந்ததியிலே, மனித சந்ததியிலே பிறக்கிறார். ஆனால் ஆவியின்படி அவர் உயிர்த்தெழுந்ததினாலே அவர் தேவகுமாரனாக பலமாக ரூபிக்கப்பட்டிருக்கிறார். அவர் தேவகுமாரன், அவர் வெறும் மனிதன் அல்ல, அவர் தேவகுமாரன் என்று சொல்லி நிரூபிக்கப்படுகிறார். அப்ப இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழாவிட்டால், இயேசு கிறிஸ்து மரித்தார் அல்லவா? மரித்த உடனடியாக அவர் ஆவியை பிதாவினிடத்திலே தான் ஒப்பு கொடுத்தார். அப்ப அவருடைய இயேசு கிறிஸ்துவின் ஆவி எங்கே இருக்கிறது? பிதாவோடு தான் இருக்கிறது. அவருடைய சரீரம் மட்டும்தான் இங்கு கல்லறைக்கு போனது. ஆனால் அவருடைய ஆவி எங்கே இருக்கிறது? பிதாவிடத்திலே தான் இருக்கிறது. பிதாவும் இயேசு கிறிஸ்துவோட ஆவி ஒன்றாக இணைந்து தான் இருக்கிறது. ஒருவேளை அப்படியே இருந்திருக்கலாம் அல்லவா? அதனால் இயேசு கிறிஸ்துவோட ஆவி அங்கு பிதாவோடு கூட இருந்தனால் அவருக்கு என்ன இழப்பில்லையே. அப்போ மறுபடியும் அந்த ஆவி இந்த சரீரத்துக்குள்ளாக, கல்லறைக்குள்ளாக இருக்கிற சரீரத்துக்குள்ளாக திருப்பி ஏன் வர வேண்டும்? ஏன் மறுபடியும் உயிர்த்தெழ வேண்டும்? ஏனென்றால் உயிர்த்தெழுந்ததுதான் இயேசு கிறிஸ்து தேவகுமாரன். இவர் சாதாரண மனிதர் அல்ல, இவர் தேவகுமாரன் என்கிறதற்கான அத்தாட்சி. நமக்காக மரித்தது வெறும் மனிதன் அல்ல, அவன் மரித்தது ஒரு கடவுள் என்கிறதற்கான அத்தாட்சி. இதுதான் சுவிசேஷம். அப்போ கடவுளே மனிதனாக வந்து நமக்காக மரித்திருக்கிறார், தான் சுவிசேஷம். அப்ப மரித்துக்கு எதற்காக மரிக்க வேண்டும்? நம்முடைய பாவத்திற்காக. அப்போ இந்த சுவிசேஷத்தை பவுல் எல்லா இடங்களிலும் சொல்ல ஆரம்பித்தார். அது இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பு மரிக்கிற காரியம், அதோடு கூட உயிர்த்தெழுதல். உயிர்த்தெழுதல் ஏன் அந்த அளவுக்கு முக்கியம் என்றால், உயிர்த்தெழுதல் என்றால் இயேசு கிறிஸ்து தேவனே இல்லை. அவர் உயிர்த்தெழுந்ததினால்தான் அவர் தேவன் என்று சொல்லி நிரூபிக்கப்படுகிறார். தேவகுமாரன் என்று சொல்லி நிரூபிக்கப்படுகிறதற்கான ஒரு அத்தாட்சி. இயேசு கிறிஸ்து மக்களுக்காக பலியானார். பலியாகும் போதே மனிதனுடைய பாவத்துக்கான கிரயம் செலுத்தப்பட்டு விடுகிறது. ஆனால் அவர் உயிர்த்தெழவில்லை என்றால் மரித்தது தேவன் தான், தேவன் தான் மனிதனாக வந்து மரித்தார் என்று சொல்லி யாருக்கும் தெரிந்திருக்காது அல்லவா? சீடர்களுக்கு நம்பியிருக்க மாட்டார்களே. அப்போ சுவிசேஷமே இருந்திருக்காது. அப்போ தேவன் உயிர்த்தெழுந்தது அவர் தேவகுமாரன் என்கிறது என்று நிரூபிப்பதற்கான ஒரு அத்தாட்சியாக இருக்கிறது. அவர் சகல ஜாதிகளையும் அவர்களுக்குள்ளாக கிறிஸ்துவினால் அழைக்கப்பட்ட உங்களையும் தமது நாமத்து நிமித்தம் விசுவாசத்துக்கு கீழ்ப்படிய பண்ணும் பொருட்டு எங்களுக்கு கிருபையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் அளித்தார். இப்போ விசுவாசத்துக்கு கீழ்ப்படிய பண்ணும் பொருட்டு. இங்கே யூதர்கள் என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள்? நீங்கள் விசுவாசித்தால் மட்டும் போதாது, நாங்கள் ஏற்கனவே ஒரு நியாயப்பிரமாணம் என்று சொல்லி ஒன்றை பின்பற்றி கொண்டிருக்கிறோம், மோசே எழுதி கொடுத்தார், சட்டங்களை பின்பற்றி கொண்டிருக்கிறோம், அதற்கும் நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும், இதையும் நீங்கள் பின்பற்ற வேண்டும். வெறும் விசுவாசம் மட்டும் ஒன்றுக்கும் உதவாது. இயேசு கிறிஸ்து விசுவாசிப்பது ஒன்றுக்கும் உதவாது, நீங்கள் இந்தந்த சட்டங்களையும் பின்பற்ற வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் பவுல் சொல்லுகிறார், சுவிசேஷம் என்றால் என்ன? எதற்கு எங்களுக்கு ஆண்டவர் கிருபை கொடுத்தார்? எதற்கு எங்களுக்கு அப்போஸ்தல ஊழியத்தை கொடுத்தார்? விசுவாசத்துக்கு கீழ்ப்படிய பண்ணும் பொருட்டு. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறதற்காக அந்த விசுவாசத்திற்கு கீழ்ப்படிய பண்ண வேண்டும் என்கிறதற்காக எங்களுக்கு இந்த ஊழியத்தை கொடுத்திருக்கிறார். இந்த கிரியை செய்து பரலோகத்துக்கு போவதற்காக இல்லை, இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நீதிமானாகி அதன் அடிப்படையிலே பரலோகம் போக முடியும். அப்ப அப்படி நீதிமானாகிறவன் நான் நீதிமானானேன் என்கின்ற அடிப்படையில் நற்செயல்களை செய்வான், இயல்பாக வெளிப்படும். ஆனால் இது இந்தந்த சட்டங்களை நிறைவேற்றினால்தான் பரலோகம் போக முடியும் என்று சொல்லி இந்த யூதர்கள் பின்பற்றி கொண்டிருந்தார்கள் ஒரு நியாயப்பிரமாணம். இந்தக்கு கீழ்ப்படிய பண்ணும் பொருட்டாக எங்களுக்கு கிருபையும் தரவில்லை, அப்போஸ்தல ஊழியம் தரவில்லை. மாறாக விசுவாசத்துக்கு கீழ்ப்படியப்படும்படியாக கிருபை தரப்பட்டிருக்கிறது, அப்போஸ்தல ஊழியம் தரப்பட்டிருக்கிறது.